இருமடங்கு இன்பம் பெற தம்பதிகள் கவனம் செலுத்த வேண்டிய முக்கிய விஷயங்கள். இன்றைய பல தம்பதிகளின் உறவுகளில் பெரிய சிக்கலாக இருப்பது அவர்களது பாலியல் வாழ்க்கை. பல நேரங்களில் அவர்கள் உணர்ச்சி பிணைப்பில் மட்டும் கவனம் செலுத்தி பாலியல் நெருக்கத்திற்கான முக்கியத்துவத்தை புறக்கணித்து விடுகிறார்கள். ஆனால் உண்மையில் ஆரோக்கியமான உறவுக்கு உணர்ச்சி நெருக்கமும் பாலியல் நெருக்கமும் இரண்டும் சமமாக அவசியம். பாலியல் விருப்பங்கள், கற்பனைகள் மற்றும் தேவைகளை தம்பதிகள் திறந்த மனதுடன் பேசிக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் உறவு மேலும் வலுப்படும். தம்பதிகள் ஆரோக்கியமான பாலியல் வாழ்க்கையை அனுபவிக்க கவனம் செலுத்த வேண்டிய சில அம்சங்கள் இங்கே. ஒன்று. உங்கள் தேவையை தெளிவுபடுத்துங்கள். செக்ஸ் என்பது இருவரும் என்ன விரும்புகிறார்கள் என்பதை பகிர்ந்து கொள்வது. திருப்தி இல்லை என்று உணர்ந்தால் அதை வெளிப்படையாக சொல்லுங்கள். உங்கள் ஆசைகள், கற்பனைகள் பற்றி துணையுடன் பேசினால் வாழ்க்கையில் புதிய உற்சாகம் வரும். இரண்டு. அழுத்தம் கொடுக்காதீர்கள். உடலுறவின் போது துணைக்கு இப்படி செய்யணும், அப்படி இருக்கணும் என்று அழுத்தம் கொடுத்தால் அது பின்விளைவையே தரும். அதற்கு பதிலாக நீங்க உங்களால் இயன்ற அளவுக்கு ஈடுபாடு காட்டுங்கள். அன்புடன் நடந்து கொண்டால் அவரும் அதையே அனுபவிப்பார். மூன்று. நெருக்கமான நேரத்தை முன்னிலைப்படுத்துங்கள். பெருமளவு பிஸியான வாழ்க்கையில் தம்பதிகள் அடிக்கடி ஒருவருக்கொருவர் நேரம் ஒதுக்க மறந்து விடுகிறார்கள். ஆனால் படுக்கையில் சிறிது நேரம் கூடுதலாக செலவிடுவது I love you என்று சொல்வதை விட பல மடங்கு ஆழமான பிணைப்பை உருவாக்கும். நான்கு. அவசரம் வேண்டாம். கிளைமாக்ஸை அடைய வேகப்பட வேண்டாம். மெதுவாக அனுபவித்து முன்னேறுங்கள். குறிப்பாக ஃபோர்ப்ளே ஐ முயற்சிக்கவும், அது உறவுக்கு கூடுதல் சிற்றின்பத்தையும் கவர்ச்சியையும் தரும். ஐந்து. மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். சில நேரங்களில் உங்கள் துணை உடலுறவை தொடங்க விருப்பம் காட்டாமல் இருக்கலாம். அது தவறல்ல. மனநிலை மாறுபடலாம். அப்படி இருந்தால் நீங்களே தொடங்க கற்றுக்கொள்ளுங்கள். ஆறு. உண்மையான நெருக்கம். உறவு என்றால் வெறும் உடலுறவு அல்ல. இருவரும் உணர்வுகளை, எண்ணங்களை, அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும் போது தான் அது முழுமையான நெருக்கமாக மாறும். இது உறவை வலுப்படுத்தும்.